Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மூலிகை என்ன அப்படின்னாக்கா கோபுரம் தாங்கிங்க. ஆமாங்க, கோபுரம் தாங்கி. கோபுரம் நாடே உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு மூலிகை பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கோபுரம் தாங்கி இங்கே பாருங்கங்க, இதுதாங்க இந்த இருக்கா, இவங்க தான் கோபுரம் தாங்கி. இது கொஞ்சம் இப்போ தான் வளர்ந்து வர்றாங்க. இங்கே பாருங்களேன், நல்லா காமிச்சா கோபுரம் மாதிரி அப்படியே அப்படியே உயரமாக போயிட்டே இருப்பாங்கங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய மூலிகை நம்ம வீட்லேயும் இப்போ வந்துட்டாங்க. உள்ளம் பெரும் கோயில் ஊனுடம்பு ஆலயம் அப்படிங்கிறது நம்ம சித்தரோட வாக்குங்க. உடலை வந்து ஆலயம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த ஆலயம் தான் கோபுரம் அப்படிங்கிறாங்க. கோபுரமான அந்த உடல் வந்து நோய் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த கோபுரம் தாங்கி மூலிகையை நம்ம பயன்படுத்தணுமாங்க. எவ்வளோ அற்புதமான ஒரு மூலிகையெல்லாம் நம்மளுடைய சித்தர்கள் கொடுத்துட்டு போயிருக்காங்க பார்த்தீங்களா? இந்த மூலிகை வந்து ரோட்டோரங்களில் எல்லா பக்கமுமே வளர்ந்து கிடக்கும். அப்படி இருந்ததை தான் எடுத்து நமக்கு ஒரு மூணு கட்டிங்ஸ் வந்து நம்முடைய சகோதரி ஒருத்தங்க அனுப்பி வச்சாங்க. அதில் மூணில் ஒன்று வந்து அழகாகவே தழுத்து வந்துட்டாங்கங்க. நீங்களும் இதே மாதிரி எங்கேயாவது இதோட பிக்சரை கூட நான் இப்போ நல்லா பார்க்க முடியலை, ஏன்னா உள்ளே தள்ளி இருக்கிறனால. ஸோ உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் கூட நான் ஒரு பிக்சர் கொடுக்குறேங்க. அதை பார்த்துட்டு எங்கேயாவது இதை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை எடுத்து வீட்டில் வளர்க்க ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? முன்னாடி காலத்துலலாம் இந்த கோபுரம் தாங்கி மூலிகையை வந்து உலோகங்களை கரைக்கிறதுக்காக பயன்படுத்தியிருக்காங்கங்க. ஆனால் இப்போ நம்ம எதுக்கு பயன்படுத்தலாம், இதோட அற்புதமான ஒரு மருத்துவ குணம் என்ன அப்படிங்கிறத பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து சிறுநீர் கற்களை கரைக்கக்கூடியதான். இதோட இலை, அதுக்கப்புறம் வில்வ இலை ரெண்டையுமே வந்து சம அளவு எடுத்துட்டு அதோட சாறை எடுத்து பனங்கற்கண்டில் ஒரு ஐம்பது மில்லி ரெண்டு டைம் சாப்பிட்டோம் அப்படின்னா கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல் ஆகுமா. இப்போ உள்ள சூழ்நிலையிலலாம் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் பீஸா, பர்கரு, நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு எல்லாமே கொலஸ்ட்ராலை இன்க்ரீஸ் பண்ணக்கூடியது தான். ஸோ யாரை கேட்டாலும் எனக்கு இரநூறு இருக்குது, முந்நூறு இருக்குது, முந்நூற்றி அறுபது இருக்குது அப்படின்லாம் சொல்கிறவங்கள நான் கேட்டிருக்கேங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க இதனுடைய இலைச்சாறு, அதோடு கூட வில்வ இலைச்சாறு ஐம்பது எம்எல் ரெண்டும் சேர்த்தே இருக்கணுங்க. ரெண்டு டைம் காலை மாலை குடிக்கணும். கொலஸ்ட்ரால் அழகாகவே கண்ட்ரோல் ஆவாங்கங்க. அதுக்கப்புறம் வந்து இதை வந்து தனி மூலிகையாகவும் நம்ம பயன்படுத்தலாம். கூட்டு மூலிகையாக மற்ற மூலிகைகளோட சேர்ந்தும் கூட நம்ம பயன்படுத்தலாங்க. இதயத்தோட ரத்த ஓட்டத்தை சீராக வச்சுக்கிறதுக்கு இது உதவுமா. அந்த மாதிரி சீராக வச்சுக்கிறதுனால மாரடைப்பு வரவே வராது. இரத்த குழாய்களில் அடைப்பு இருந்தாலும் அதுவுமே நாளடைவில் நமக்கு குணமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கங்க. அதுக்கப்புறமா இதை வந்து நல்லா காய்ச்சி கசாயம் மாதிரி கூட நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா இது ஒரு காயகல்ப மூலிகைக்கு இணையாக கா சாரி காயகல்பமாக செயல்படுமாங்க. அது அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒரு மூலிகை தான் இந்த கோபுரம் தாங்கி. அதுக்கப்புறமா இந்த இலைச்சாரோட நல்லெண்ணெய் கலந்து நல்லா கே காய்ச்சிட்டு அதை வாரத்தில் இரண்டு முறை தேய்ச்சி குளித்தோம் அப்படின்னாக்க முடி உதிர்தல் பிரச்சனை தீருமா. நம்ம கூட இந்த இப்போ வந்து நம்ம இது வரைக்கும் வந்து மூணு ப்ராடக்ட் போயிட்டுருக்கு. இப்போ ஒரு ரெண்டு ப்ராடக்ட் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்து நம்ம கொடுக்க போகிறது ஹேர் ஆயில் தான். அதில் கூட இந்த கோபுரம் நம்ம அதுக்காக தான் வெயிட் பண்ணோம். ஸோ ஹேர் ஆயில் வந்து அப்போவே நம்ம போடுற மாதிரி ஐடியா இருந்து எல்லாமே ரெடி பண்ணுனா கூட மூலிகைகளை வீட்டில் இருந்து தயார் பண்ணி அதில் ஆயில் காய்ச்சி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கேசவர்த்தினி, அதுக்கப்புறம் கரிசலாங்கண்ணி, கோபுரம் தாங்கி, இப்படி நிறைய ஏகப்பட்ட மூலிகைகள் ஒரு இருபத்தஞ்சி மூலிகைகள் போட்டு நம்ம அந்த ஹேர் ஆயில் ரெடி பண்ணி கொடுக்கணும். பொடுதலையிலேருந்து எல்லாமே நம்ம வீட்டிலையே வச்சுட்டோம். ஸோ அதுக்காக தான் நான் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். வெளியே நம்ம வாங்கி செய்கிறத விட வீட்டில் நம்ம ஆர்கானிக்காக வளர்க்குறதுலேருந்து ரெடி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த கோபுரம் தாங்கிலேருந்து எல்லாமே போட்டு தான் உங்களுக்கு ஹேர் ஆயில் ரொம்ப விரைவிலேயே வரப்போகுதுங்க. இந்த எண்ணெயை வந்து நம்ம தேய்க்கும் போது இதில் முடி உதிர்தல் பிரச்சனையெல்லாம் சரியாகுமா, அதுக்கப்புறம் பொடுகை கூட இது சரி பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கண் பார்வை வந்து இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கும் போது தெளிவு பெறுமா. லோ பிபி இருக்கிறவங்க மட்டும் இதை பயன்படுத்தக்கூடாது, மற்றவங்க எல்லாருமே இதை வந்து ரெகுலராக பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்க இது கூட நெரிஞ்சில் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுவுமே வந்து சிறுநீரக கற்களை எல்லாம் வெளியேற்றக்கூடிய தன்மை உடைய ஒரு மூலிகை. அதுக்கப்புறம் வெள்ளரி விதை, அப்புறம் சிறுகன் பீலை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பொங்கல் டைம்லலாம் வாசல்ல கட்டுவோம் பார்த்தீங்களா, சிறுகன் பீலை நம்ம வீட்டில் கூட வளர்க்கலான்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு தடவை வந்து கிடச்ச அதை வச்சேன். ஆனால் வேர் முழுமையாக இல்லாதது தான் எனக்கு கிடைச்சதுனால சரியாக வரலை. அதோடு சேர்ந்து இந்த கோபுரம் தாங்கி இலை இது எல்லாத்தையுமே சேர்த்து பொடி பண்ணி நம்ம காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கிட்டு பல் தேய்க்க பயன்படுத்தணும் அப்படின்னாக்க பல் ஈறுகள், பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே சரியாகுமா. அது மட்டும் இல்லைங்க, எலும்புகளை வலுப்பெற செய்யக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு மூலிகை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதுக்கப்புறமா இந்த கோபுரம் தாங்கியனுடைய வேரை காய வச்சு பொடி செஞ்சு ரெண்டு வேளை தேனில் கலந்து நம்ம சாப்பிட்டு வர எலும்பு முறிவு, எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் க்யூர் ஆகுமா. எவ்வளோ ஒரு அற்புதமான மூலிகைகளை நம்முடைய முன்னோர்கள், சித்தர்கள் நமக்காக கண்டுபிடிச்சு கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஆனால் பாருங்க, நம்ம அதையெல்லாம் வந்து பயன்படுத்துறதே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். சில பேருக்கு வந்து முடியில வந்து அதிகபட்சமான பிரச்சனையான புழு வெட்டெல்லாம் இருக்கும். அதுக்கெல்லாம் வந்து இதனுடைய ஆயிலை நம்ம தேய்க்கும் போது அந்த புழு வெட்டெல்லாம் கூட சரியாயிடும். அதுக்கப்புறமா இந்த இலையையும் இந்த கோபுரம் தாங்கி இலையோட வில்வ இலை கலந்து ஒரு முப்பது எம்எல் நம்ம தினமும் ஒரு ஏழு நாள் எடுத்தோம் அப்படின்னா அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அல்சர் பிரச்சனை சரியாகும் ஃப்ரெண்ட்ஸ்.
இதுக்கு வந்து என்ன மாதிரியான சுவை இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா துவர் துவர்ப்பு சுவை இருக்குமா. நம்ம சாதாரணமாகவே வந்து இனிப்பு, காரம் இந்த மாதிரி சுவைகளை நம்ம அதிகமாக பயன்படுத்துவோம். ஆனால் வந்து துவர்ப்பெல்லாம் அதிகமாக பயன்படுத்த மாட்டோம். ஸோ துவர்ப்பு சுவை இருக்கிற இதை நம்ம அதிகமாக பயன்படுத்தி பலன் பெறணும். இதோட நன்மைகள் தெரிஞ்சிடுச்சு. இந்த இலைகளையும் நீங்கள் இப்போ செடியோட பார்த்துட்டீங்க. ஸோ இனி வருங்காலங்களில் எங்கேயாவது இதை பார்த்தீங்க அப்படின்னா உடனே பிடுங்கிட்டு வந்து உங்களுடைய தோட்டத்தில், அது மாடி தோட்டமோ தரை தோட்டமோ நீங்கள் வளர்க்க ஆரம்பிச்சிருவீங்கன்னு நம்புகிறேன். அதை வளர்க்குறதோட மட்டும் இல்லாமல் என் வீட்டில் இந்த மாதிரி மூலிகைகள்லாம் இருக்குது அப்படின்னு மட்டும் சொல்லக்கூடாது. அதை நம்ம தொடர்ந்து அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு நாளோ மாதம் ஒரு முறையோ ஏதோ ஒரு மூலிகையை மாற்றி மாற்றி, இதை இன்னைக்கு பயன்படுத்தினா அடுத்த நாள் வேறு மூலிகை, இப்படியே மாதத்தில் ஒரு முறை தொடர்ந்து கண்டினியூஸாக ஏதோ ஒரு மூலிகையை பயன்படுத்திக்கிட்டே வாங்க. நலமோட இருக்க உங்கள் எல்லாரையும் வாழ்த்துறேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, bye, take care.